கையில் அறிவால் பிடித்த வீரன் ஐயா மதுரை வீரன்.
எப்பா மதுரை வீரா, உனக்கு கோடாலி பல்லழகும், வாய் உனக்கு கோழி முட்டை கண்ணழகும், கோபம் கொண்டு ஆடி வருவாயே. மதுரை வீரசாமி.
நீ உலகம் கிடுகிடுங்க. ஐயா, ஓங்கார உயர்ந்து வா. இந்த மண்ணே நடுங்க. என் மதுரை மதுராடி ஓடி வருவாரு. கோழி முட்டை, கோழி முட்டை. எப்பா இவன் ஈட்டி எடுத்தானா? எப்பா இவன் ஈட்டி எடுத்தானா? அந்த ஏழு உலகம் கிடுகிடுங்க. இவன் கத்தி பிடித்தானா? இவன் காவல் கொள்ள ஓடி வருவான். ஐயா, மீச தேவா, ஓடிக்கூதடா, சூதடா, விந்தோவா, மதுரை வீரா, சூதடா, ஓடிக்கூதடா, இந்த மணியே.
உங்க மீசம் துடிக்குதடா, ஐயோ கூதாடா. என் மதுரை வீர நீ எப்படி வருவா? உனக்கு சத்த மேகங்களும் சத்த மேகங்களும் கிடுகிட்டு வந்துடுற. இன்னைக்கு சாம்பிராணி பருவதற்க முத்து மாணிக்கமணி ரத்னபதி கிடுகிடுங்க. மதுரை வீரா நீ மூர்ச்சமது கோபம். உனக்கு வெள்ளையம்மா வெள்ளையம்மா ஒரு பூரம்மா பொம்மையம்மா பொம்மையம்மா ஒரு பூரம்மா ஒரு பூரம்மா வெள்ளையம்மா ஒரு பூரம்மா, பொம்மையம்மா ஒரு பூரம்மா. வெள்ளையம்மாள் ஒரு புறம், பொம்மையம்மாள் மறுபுறம். அகோரமாகத்தான் ஆங்காரமாகவே அவன் கோபம் கொண்டு கோபம் கொண்டு வாரானையா வாரானையா. கோரண பட்டினிலே வாரானையா. எப்பா உனக்கு துத்திப்பூ சொல்லலாம், தாய் உனக்கு துத்திப்பூ சொல்லலாம். ரொம்ப கொஞ்சம் என் மதுரை வீரப்பா உனக்கு துணைவான பல வேறுமா. துப்பாக்கி கண்டால் துடி துடிக்கு மீசையும் துப்பாட்டி வெல்ல மாட்டோம். சுத்தியே பிடிச்சிடும் ஊருள்ள தாளாவும் கொலை செய்யும் மாணவியே. தாய் தப்பட்டா தப்பட்டா ஓசாயிலே ஓசாயிலே தவறாடி தவறாடி வாரானா. தப்பட்டா ஓசையிலே அவன்தாடி வாரானா. வீரபொம்மை வீரபொம்மை முரசொலிக்க முரசொலிக்க விளையாடி மதுரை வீரம் வாரானடா. முரசொலிக்க எப்பா என் மதுரை வீரம் பேர சொல்ல, இன்னைக்கு மதுரை வீரம் பேர சொல்ல, இந்த மண்ணுலக நினைஞ்சோம். எங்க வீரத்துறை பேர சொல்ல அந்த விண்ணுலகம் ஆங்கிடு. அவன் ஈட்டி பீடித்து வர்றான், ஈட்டி பீடித்து வர்றான். உலகம் கிடுகிடுங்க. அவன் ஈட்டி பிடித்து வரா, பிடித்து வரா. அப்பா கிடுகிடுங்க.
இடிச்சு வரா. எப்பா மதுரை வீரப்பா, உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திப்பு சல்லடமா, எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம்பு சல்லடமா, மண்டிக்கிடும் கால்களுக்கு மாதுளம்பு சல்லடமா. ஐயா சல்லடத்தை சல்லடத்தை எத்தி வாரா, எத்தி வாரா. சதுராடி சதுராடி ஓடி வாரா, எத்தி வாரா. எப்பா உனக்கு மார் மேல சங்கிலியா, தாய் உனக்கு மார் மேல சங்கிலியா, இன்னைக்கு மடி மேல வீச்சிருவா. உனக்கு தோல் மேல சங்கிலியா, என் மதுரை வீரப்பா உனக்கு தொட மேல வீச்சிருவா. சங்கிலியா சங்கிலிய தோளில் சாய்ந்தாடி சாய்ந்தாடி வராரையா. தோளிலுக்கு கண்டவனியே சங்கிலிய தோளிலுக்கு சாய்ந்தாடி வராரா. அப்படி சங்கிலிய சொல்லிட்டு என் ஆண்டவன் மதுரை வீரன் இந்த கோரணப்பட்டிலே வருகிறார் என்றால் எப்படி வருவான்?
எப்படி?
எப்பா உனக்கு அருவானல்ல உனக்கு சொல்லி சொல்லிக்க இந்த அண்டம் எல்லாம் கிடுகிடுங்க. அருவானல்லோ சொல்லி சொல்லிக்க அண்டம் கிடுகிடுங்க. கத்தி பளபளங்க கண்டவக கண்டனிட, ஈட்டி பளபளங்க எய்த்தவ கண்டனிட. என் ஆண்டவன் மதுரை வீரப்பன் ஆகட்டும். இந்த கோரணப்பட்டி எல்லையிலே இது என்ன திருவிழா? சித்திர திருநாளில். எப்பாடி சித்திர திருநாளில் ஐயா சீறி எழுந்து வர்றான். இந்த லட்சதீப திருநாளில் அவன் விளையாடி வர்றான். ஐயா கோழி முட்டை கண்ணூருட்டி கோபம் கொண்டு ஆடி வரான்.
கோழி முட்டை கண்ணூருக்கு, கோழி முட்டை கண்ணூருக்கு, கோபம் கொண்டு ஆடி வரா.
அவன் கோழி முட்டை கண்ணூருட்டி கோபம் கொண்டு என் மதுரை வீரன் வரான்னு சொன்னா, ஆமா. இங்க என்ன இருக்கு?
என்ன?
எப்பா உனக்கு கைப்பெரிய ஆலமரம், அதில் கிளைகள் 10,000-மா, உனக்கு விரல் பெரிய ஆலமரம். என் மதுரை வீரப்பா, அதில் விழுது 10,000-மா. ஆலமர தோப்பாடியில, ஆலயமும் கொண்டவரா. மதுரை வீரா, ஆண்டவனே. இந்த ஆலமர தோப்படியில் ஆடி வரும் வீரதுரையே. மதுரை வீரமருள் ஆடி வரானா. மதுரை வீரமருள் ஆடி வரானா. மக்களை காத்திட ஆடிய வரானா. மக்களை காத்திட ஆடிய வரானா. கோரணப்பட்டியிலே விளையாடி வரானா. கோபம் கொண்டுமே ஆடிய வரானா. ஆடி வருகிறார் அப்பா, ஆடி வருகிறார்.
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 ஆவேசம் கொண்டெழுந்து ஓடி வருகிறார்.
ஆவேசம் கொண்டெழுந்து ஓடி வருகிறார்.
மதுரை வீரா.